இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
4000 கோடிக்கு பணிகள் செஞ்சும் சென்னை மிதக்கிறதுன்னு இப்போ எதிர்க்கட்சி தலைவர் வந்து இது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக சொல்லிகிட்டு இருக்கிறாரு. நான் சொல்கிற ஒரே பதில் என்னென்னா, இது அரசியலாக்க நான் விரும்பலை. இருந்தாலும் அவர் இதை தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்க காரணத்தினால இதற்கு சொல்ல விரும்புகிறது, 4000 கோடி மதிப்பிலான பணிகள் நடந்த காரணத்தினால தான் இவ்வளோ பெரிய வரலாறு காணாத 47 வருஷமாக பார்க்காத மழையை இன்னைக்கு பார்த்துருக்குறோம் நம்ம. அதுலேருந்து இன்றைக்கி சென்னை தப்பியிருக்குன்னா அதை திட்டமிட்டு 4000 கோடியை திட்டமிட்டு செலவு பண்ணி அந்த பணிகள்லாம் நிறைவேற்ற காரணத்தினால தான் இன்றைக்கி சென்னை தப்பிக்கப்பட்டிருக்கு. அதையும் புரிஞ்சுக்கணும். அவங்க காலத்தில் அதெல்லாம் எதுவும் செய்யலை. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டு காலத்தில் இதெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கோங்கிறத நான் இங்கே உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.